வணக்கம் பிள்ளைகள். இன்று தரம் 10 11 மாணவர்களுக்கான நேர்கோட்டு வரைவுகள் தொடர்பான ஒரு கேள்வி. வாங்க கேள்விக்கு போயிடலாம். Y சமன் 2x - 1 எனும் நேர்கோட்டிற்கு சமாந்தரமாக உள்ள AB எனும் நேர்கோட்டின் சமன்பாடு யாது? ரைட், AB என்ற நேர்கோடு எங்க இருக்குன்னா இந்த இருக்குது. AB என்ற நேர்கோட்டின் சமன்பாடு தான் கேட்டிருக்கு. ஒரு நேர்கோட்டு வரைவின்ற சமன்பாடு என்ன வடிவத்தில் இருக்கும் என்று தெரியணும். Y சமன் mx சக c என்ற வடிவத்தில் இருக்கு. இங்க c வெட்டு துண்டு, m ஆனது படித்திறன். இந்த m படித்திறனையும் c வெட்டுத்துண்டையும் கண்டுபிடிச்சா இந்த கேள்வி ஓகே முடிஞ்சது. அப்ப இந்த சியையும் எம்மையும் கண்டுபிடிக்கணும். ஆனால் ஒரு நேர்கோட்டு வரைவானது y அச்சை எந்த இலக்கத்துல வெட்டுதோ, அந்த இலக்கம்தான் வெட்டுத்துண்டு. அப்ப வெட்டுத்துண்டா என்ன? வரைவானது y அச்சை வெட்டும் புள்ளி வெட்டுத்துண்டாகும். எனவே y சமன் mx சக c என்ற சமன்பாட்டில் நாங்கள் சியை கண்டுபிடிச்சிட்டோம். இந்த வரைவு y அச்சை 3 என்ற புள்ளியில வெட்டி செல்வதால் c ஆனது 3. இப்போ அடுத்ததாக நம்ம எம்மை கண்டுபிடிக்கணும். எம்மை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு தரவு இங்கே தந்திருக்கு. என்னன்னா y சமன் 2x கழித்தல் 1 எனும் நேர்கோட்டுக்கு சமாந்தரமாக என்ற வசனம். ஒரு நேர்கோட்டுக்கு சமாந்தரமாக இன்னும் ஒரு நேர்கோடு இருக்குதுன்னு சொன்னா உங்களுக்கு முக்கியமாக தெரிய வேண்டியது ரெண்டு பேற்ற வரைவின்ற ரெண்டு வரைவின்றையும் படித்திறன் சமனாக இருத்தல் வேண்டும். அப்ப தான் நமக்கு ரெண்டும் சமாந்தரமாக போகும். உதாரணமா இந்த ஏபி என்ற கோட்டுக்கு சமாந்தரமான கோடு எப்படி இருக்குமென்னு கேட்டா அவருக்கு சமாந்தரமா இந்த மாதிரிக்கே இருக்கும், அல்லது இந்த மாதிரிக்கே இருக்கும், அல்லது இந்த மாதிரி சமாந்தரமாக இருக்கும். இவருக்கெல்லாம் சமாந்தரமா இருக்கு. அப்ப அவன் சொல்றான் ஏபிக்கு சமாந்தரமாக இருக்கிற, அப்ப சமாந்தரமா இருக்கிற நேர்கோடு இது. உங்களுக்கு தெரியும் இந்த நேர்கோட்டுல படித்திறனும் தெரியும் வெட்டுத்துண்டும் தெரியும். இந்த நேர்கோடு y சமன் mx சக c என்ற வடிவத்தில் இருக்குது. இங்க படித்திறன் 2. எனவே இந்த வரைவுக்கு சமாந்தரமாக இருக்குது இந்த ஏபி என்ற வரைவு இருக்குதுன்னு சொன்னா இங்க யாரு படித்திறனோ அங்கவும் அவர்தான் படித்திறன். அப்ப இந்த ஏபி என்ற நேர்கோட்டின் படித்திறன் யாருன்னு கேட்டா எக்ஸின் குணகம் இங்க 2.
எனவே இந்த வரைவின்ற இந்த ஏபி என்ற வரைவின்ற படித்திறன் யாரு? 2. எனவே நாங்கள் எம் படித்திறனையும் கண்டுபிடிச்சிட்டோம், அப்போது சி வெட்டுத்துண்டையும் கண்டுபிடிச்சிட்டோம். எனவே இந்த ஏபி என்ற வரைவின்ற சமன்பாட்டை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ நாங்கள் எழுதியாச்சு. இப்போ சொல்லுங்க பார்ப்போம். Y சமன் எம் என்றது படித்திறன். இந்த ஏபி என்ற நேர்கோட்டின் படித்திறன். ஏபி என்ற நேர்கோடு யாருக்கு சமாந்தரமாக இருக்குது? இந்த வரைவுக்கு சமாந்தரமாக இருக்கு. இந்த வரைவின் படித்திறன் யாரோ அவரே இந்த வரைவின் படித்திறன். காரணம் என்ன? அந்த வரைவுக்கு இந்த வரைவு சமாந்தரமாக இருக்குதாம். எனவே இங்க 2 இருக்கிறதால இங்க எம்முக்கு பதிலாக 2, அங்கிட்டு யாரு? எக்ஸ் கூட்டல் சி ஏற்கனவே கண்டுபிடிச்சோம். சி என்றால் வெட்டுத்துண்டு. YHஐ அந்த வரைவு வெட்டுற புள்ளி தான் வெட்டுத்துண்டு. YHஐ வெட்டும் புள்ளி வெட்டுத்துண்டு எனப்படும். எனவே இந்த வரைவு YH 3ல வெட்டுறதால சி ஆனது 3. எனவே ஏபி என்ற நேர்கோட்டின் சமன்பாடு y சமன் 2x கூட்டல் 3. எனவே இந்த நேர்கோட்டின் வரைவை கண்டுபிடிச்சிட்டோம்.